வேகமும் விவேகமும் நிறைந்த மேஷராசி அன்பர்களே, இந்த மாதம் எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு கிடைக்கப்பெறலாம். தொழில் வியாபாரம் திருப்தியாகவே நடைபெறும். மே மாதத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த பண உதவி உங்களுக்கு கிடைக்குங்க. வாடிக்கையாளர்களை கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அலுவலக வேலையாக அலைய வேண்டியும் இருக்கலாம். புதிய பொறுப்புகள் சிலருக்கு கிடைக்கப்பெறும். குடும்பத்தில் சகஜ நிலை காணப்படுங்க. உறவினர்கள் மூலமாக நல்ல தகவல்கள் வந்து சேரும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த இடைவெளியும் குறையும். மற்றவர்கள் ஆலோசனை கேட்டு உங்களை நாடி வருவாங்க. உங்கள் குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் வந்து சேருவாங்க. பெண்களுக்கு மன திருப்தியுடன் காரியங்களை செய்து சாதகமான பலன் பெறுவாங்க. பயணம் செல்லவும் நேரிடலாம். அரசியல்வாதிகள் தாங்கள் சார்ந்திருக்கக்கூடிய கட்சியின் தொண்டர்களுக்கும் நெருங்கியவர்களுக்கும் மிகப்பெரிய உதவிகளை செய்து பாராட்டுக்களை பெறுவாங்க. மேலிடத்துல இருந்து உங்களுக்கு சந்தோஷமான செய்திகள் வந்து சேரும் அப்படின்னு கூட சொல்லலாம். கலைத்துறையினர் படிப்படியான வளர்ச்சியை காண்பாங்க. வருமானம் நன்றாக இருக்கிறதுனால ரசிகர்களுக்காக நீங்க செலவு செய்வீங்க. சக கலைஞர்களால நன்மையும் அடைவீங்க. புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில மேன்மை அடைய கூடுதல் கவனத்துடன் படிப்பது அவசியம். விளையாடும் போதும் கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதே போல இந்த மே மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேஷராசி அன்பர்களுக்கு கடன் பிரச்சனைகள் தொல்லை தராமல் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். எதிர்பார்த்த பண வசதி உங்களுக்கு கிடைக்க பெறுங்க. உங்களுடைய செயல்களுக்கு இருந்து வந்த எதிர்பார்ப்புகளும் படிப்படியாக நீங்க பெறும். வழக்கு விவகாரங்கள்ல சாதகமான போக்கு காணப்படுங்க. இந்த காலம் தொழில் வியாபாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுமாராகத்தான் நடக்கும். எதிர்பார்த்த பண வரவு உங்களுக்கு இருக்கலாம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வியாபாரம் தொடர்பான செலவுகளும் சற்று அதிக அளவிலேயே இருக்குங்க. போட்டிகளும் தொல்லை தராமல் இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க பணிச்சுமை குறைந்து காணப்படுவாங்க. இந்த காலகட்டத்தில் வேலையில திறமைக்கு பாராட்டு கிடைக்கப்பெறுவீங்க. குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு இருந்து வந்த நோய்கள் படிப்படியாக விலக ஆரம்பிச்சிடும். அவர்களது நலன்லையும் நீங்கள் கொஞ்சம் அக்கறை காட்டுவீங்க. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்ல வேண்டியது அவசியமாகிறது. அனைத்து விஷயத்திலையுமே கூடுதல் எச்சரிக்கை உணர்வுடனும் கவனமுடனும் நடந்து கொள்ளுங்க. எல்லா விஷயத்திலையுமே அலட்சியம் இருக்கக்கூடாது. அலட்சியம் உங்களுக்கு பிரச்சனையை கொண்டு வந்து விட்டுடும் அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுக்குரிய பரிகாரம் முருகனுக்கு பால் பாயாசம் நிவேதனம் செய்து வணங்கி வர பல நாட்களாக இழுபறியான காரியம் வெற்றிகரமாக முடியும். மனக்கவலை நீங்கும். உங்களுக்குரிய அதிர்ஷ்டமான கிழமைகள் செவ்வாய் மற்றும் வியாழன். சந்திராஷ்டம தினங்கள் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து. அதிர்ஷ்ட தினங்கள் பதினாறு மற்றும் பதினேழு.